ஹாய் எவ்ரி ஒன், இப்போ பார்க்க போனா பார்த்தீங்கன்னா இனிமையான இடியாப்பம் செய்வது எப்படி. ஃபஸ்ட்டு அதுக்கு நம்ம மாவு ஆட்டி இடியா வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இட்லி கொப்பரையில் எல்லா இப்படியும் ஊற்றிக்கிட்டு பின்பு அடுப்பில் வைக்க வேண்டும்.
என்ன?
கொஞ்ச நேரம் விட்டுருவோம், அது நல்லா வேறு வரையும். இப்போ ஊற்றி வச்ச மாவு வெந்துருச்சான்னு பார்க்க போகிறோம். வெந்துருச்சு, இறக்க வேண்டியதான். இனிமையான இடியாப்பம் ரெடி. நம்ம ரெடி பண்ண இனிமையான இடியாப்பம் ப்ளஸ் தேங்காய் பால் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். ஆஹா, அமிர்தமாக இருக்குது, செம்ம சூப்பர்.